நம்ம இந்த சீரீஸில் சனி பகவான் தரும் சூட்சும பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ பொதுவாக வந்து சனியோடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க அல்லது இந்த நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி விழுந்தவங்க, இந்த நட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருந்தாலே அவங்களுக்கு பொதுவாக ஆயுள் பலம் அதிகமாக உண்டுன்னு சொல்லலாம். எப்பயுமே ஒரு கிரகத்தோட நட்சத்திரங்களில் நிறைய கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தோட காரகத்துவம் அந்த ஜாதகருக்கு எப்படியாவது கிடைச்சிரும். அப்போ சனினா பிஸ்னஸ் பண்ணுறது, சனினா ஆயுள் காரகன், சனி அப்படிங்கிறது வந்து ஒரு தொழிலை விருத்தி பண்ணி கொண்டு போகிறது, அந்த மாதிரி நிறைய காரகத்துவங்களை அவங்க சுமந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ சனியோட நட்சத்திரத்தில் கிரகமே இல்லை அப்படின்னா அப்போ அவங்களுக்கு சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரம் எளிமையாக கிடைக்காது. அவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா நிறையா விரயங்களை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். இந்த மாதிரி சூட்சமமான ஷார்ட்கட்டான பலன் எடுக்கக்கூடிய விதிகளை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. இந்த வகுப்பு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இதற்கான கட்டணம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.